ஓம் சரணாகத தீனார்த்த பரித்ராண பராயணே சர்வசியார்த்திகரே தேவி நாராயணி நமஸ்துதே. வணக்கம் நேயர்களே, இது மகாலட்சுமி ஜோதிடம் வழங்கும் காலச்சக்கரம். உங்கள் அன்பு ஜோதிடர் ஸ்ரீராம்ஜி பேசுகிறேன். அனைவரும் நலமுடன் இருக்கிறீர்களா? நன்றாகத்தான் இருப்பீர்கள், நன்றாக இருக்க வேண்டும். இன்றைய காணொளியில் நாம் காண இருப்பது சிறப்புகளை கெடுக்கும் செவ்வாய் சனி பார்வை. இதுதான் தலைப்பு. ஜாதகத்துல நமக்கு நடக்க வேண்டிய நன்மைகளை தர முடியாது அப்படின்னு தடுக்கிறதுக்கு ஒரு நாலு கிரகங்கள் இருக்கு. இந்த நாலு கிரகங்கள் யார் யாருன்னு கேட்டிங்கன்னா செவ்வாய், சனி, ராகு மற்றும் கேது. இதுல முதன்மையா கொடுக்கவே முடியாது அப்படின்னு சொல்றது இந்த செவ்வாய் சனியினுடைய பார்வை தான். இவர்கள் இருவரும் இணைந்து ஒரே இடத்தை பார்த்தாங்கன்னா அந்த வீட்டிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய சிறப்புகள் சுத்தமாக நசிஞ்சு போயிடும். வேற சுபகிரகங்களுடைய தொடர்புகள்லாம் இல்லாம, அல்லது இவர்களே ஒருவேளை லக்னாதிபதியாவோ ராசி அதிபதியாவோ இல்லாத நிலையில கண்டிப்பாக அந்த வீட்டின் மேன்மைகள் நசிந்து போய்விடுகின்றன என்பதுதான் நிதர்சனமான உண்மை. எத்தனையோ ஜாதகங்கள்ல இந்த செவ்வாய் சனி பார்வைங்கிறது திருமண குழப்பம், குடும்ப வாழ்க்கை சிக்கல், பொருளாதார தோல்விகள், விபத்து கண்டங்கள், சடுதியில் உயிர் பிரிவது, குணக்கேடுகள், முரண்பட்ட வாழ்க்கை, தவறுதலான முடிவுகள் எடுப்பது போன்ற தப்ப செய்ய தூண்டக்கூடிய விதிகளாகவே அமைஞ்சிருக்கு. செவ்வாய்க்கும் மூணு பார்வை இருக்குது, சனிக்கும் மூணு பார்வை இருக்குங்கிறதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு இடத்த பார்க்கறது அப்படிங்கிறதுல இருவரும் ஒன்றாக இணைந்தாலும் ஒரே இடத்தை பார்க்கும் தன்மை உண்டாகும். வேறு வேறு வீடுகளில் அமர்ந்திருந்தாலும் ஒரே இடத்தை பார்க்கிற தன்மை உண்டாகும் அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு மேச லக்னம். மேச லக்னத்துக்கு நாலாம் இடத்துல சனி பகவான் அமர்ந்திருக்கிறார் கடகத்தில். இப்போ இவர் தன்னுடைய பத்தாம் பார்வையால லக்னத்தை பார்ப்பார், பத்தாவது பார்வையால லக்னத்தை பார்ப்பார். இப்ப துலாத்தில் அமர்ந்திருக்கிற செவ்வாய் தன்னுடைய ஏழாம் பார்வையாலையும் லக்னத்தை பார்க்க முடியும். கன்னியில் செவ்வாய் அமர்ந்தா தன்னுடைய எட்டாம் பார்வையாலையும் லக்னத்தை பார்க்க முடியும். மகரத்தில் செவ்வாய் அமர்ந்தார்னா தன்னுடைய நான்காம் பார்வையாலையும் மேச லக்னத்தை பார்க்க முடியும். இப்ப இவர்கள் இருவரின் பார்வையும் விழுகிற ஒரே இடம் மேசமாகும். அப்ப அந்த லக்னத்தை செவ்வாய் சனி பார்க்கிறார்கள் அப்படிங்கிற அடிப்படையில இந்த வீடியோனுடைய தன்மையை நீங்க புரிஞ்சுக்கணும். இரண்டு பேரும் இணைந்த நிலையில் ஒரே இடத்தை பார்ப்பது அல்லது வேறு வேறு வீடுகளில் அமர்ந்தபடி ஒரே இடத்தை பார்ப்பது, அப்படி பார்க்கப்படும் இடம் இவர்கள் இருவரில் ஒருவருக்கு சொந்த வீடாக இல்லாத நிலையிலும் வேறு சுப கிரகங்களின் பார்வை இல்லாத நிலையிலும் அந்த வீட்டின் மேன்மை என்பது நிச்சயமாக நசிக்கப்படும். ஸோ அந்த வகையில உங்கள் லக்னத்தை செவ்வாயும் சனியும் பார்த்துடுறாங்க.
ஒன்னா இணைஞ்சோ அல்லது வேறு வேறு இடங்கள்ல இருந்தோ நிச்சயமாக உங்களுக்கு குணக்கேடுகளை உருவாக்கவே செய்வார். சற்றென்று கோபம், அளவுக்கு மிஞ்சிய சோம்பேறித்தனம் அல்லது அளவுக்கு மிஞ்சிய வேகம், துணிகரமான செயல்கள்ங்கிற பேர்ல ரவுடியிசமா செயல்படுறது, முரண்பட்ட ஒரு குணாதிசயங்கள், யாரும் கிட்ட நெருங்க முடியாதபடிக்கு உங்களுடைய கோபத்தையே நீங்கள் ஒரு அரணா போட்டுக்கிறது, அவனை அதாவது துஷ்டனை கண்டால் தூர விலகுங்கிறதுக்கு உதாரணமான ஒரு மனிதனாய் நீங்க வாழ்வதற்கு தகுதியாயிரும். ஸோ லக்னத்தை செவ்வாயும் சனியும் சேர்ந்து பார்க்கிறாங்கிற பட்சத்துல நீங்கள் இந்த மாதிரியான குணாதிசயங்களை மாற்றிக்கொள்ள வேண்டியது அவசியம். இதனால நீங்க இழந்தது மிக அதிகமா இருக்கும். ஸோ லக்னத்தை இவங்க ரெண்டு பேரும் பார்க்குறாங்க, நம்ம ரொம்ப தைரியசாலின்னு நினைச்சாலாம் சந்தோஷப்படக்கூடாது. இது வந்து என்றைக்கு இருந்தாலும் உங்களுக்கு அதாவது கையில் இருக்கும் ஒரு ஆயுதம் போன்றது, அது உங்களையும் தாக்க தயாராகவே இருக்குங்கிறத நீங்க மறந்துடக்கூடாது. இருமுனையும் கூர் கொண்ட வாள் அப்படின்னு கூட எடுத்துக்கோங்க. எதிரியை நீங்க குத்திட்டு உருவும் போதே உங்களையும் குத்திடணும். ஸோ கோபத்தினாலேயே குணக்கேடுகளாலேயே தன்னை அழித்து கொள்ளும் தன்மையை லக்னமெறும் மாபெரும் இடத்திற்கு இந்த செவ்வாய் சனியின் பார்வை தரும். இப்போ இதில் செவ்வாயே லக்னாதிபதியாக இருந்து சனியே லக்னாதிபதியாக இருந்து அல்லது லக்னத்தில் வேற சுபகிரகங்கள் தொடர்பு கொண்டு வேறு எங்கேயாவது இருந்தபடி லக்னத்தை சுபகிரகங்கள் பார்த்தா இந்த பலன்கள் மாறும். இதையும் மனதில் கொள்ள வேண்டியது அவசியம். இல்லை சனி வக்கரமாக இருக்காரு சார், செவ்வாய் வக்கரமாக இருக்கார் சார், இதனால ஏதாவது டிஃபரன்ஸ் வருமானா அப்படிலாம் எதுவும் வராது. வக்கர கிரகங்களை பற்றி ஒரு தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். தான் தர வேண்டிய ஆதிபத்திய காரகத்துவ பலனை பிடிவாதமாக தரும், அதுக்கு பேர் தான் வக்கரம். பிடிவாதமாக தருங்கிறது தான் வக்கரமே தவிர வேற ஒன்றும் இல்லை. வக்கரம்னாலே உடனே ரிவர்ஸுக்கு போயிடுதுங்கிறாங்க, பக்கத்து வீட்டுக்கு பார்வை கிடைக்குமான்னு கேட்குறாங்க. நிறைய குழப்பமான விதிகள் இந்த வக்கரத்தில் உண்டுங்கிறத மறந்துடாதீங்க. ஒரு மாறுபாடான தன்மையோடு அரசுக்கு கட்டுப்படாமல் தன்னிச்சையாக செயல்படும் குணாதிசயங்கள் கொண்டதா வக்கர கிரகங்கள் மாறுங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. சரிங்களா? அடுத்த ரெண்டாம் இடத்தை வந்து இதே செவ்வாயும் சனியும் பார்க்குறான். குடும்ப வாழ்க்கை கெட்டு போகும், பணம் சம்பாதிக்கிறதுல இடைஞ்சல் இருக்கும், சொன்ன சொல்ல காப்பாற்ற மாட்டீங்க, பேசுனாலே வந்து காதை பொத்திக்கணுங்கிறது மாதிரியான வார்த்தைகளை பிரயோகம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். நேச்சுராகவே ரெண்டாம் இடம் வாக்குஸ்தானத்தை சனியும் செவ்வாயும் பார்க்கிறது வாக்குவாதம் செய்வதில் வல்லவர்கள் அப்படிங்கிறது மாதிரி உருவாக்கும். ஆனால் அந்த வாக்குவாதம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தரப்பட்டதாக இருக்கும், டாம் டூம்னு கத்துறதா இருக்கும், அல்லது மற்றவர்களை குத்தி கிழித்து விடும் சொற்களை சொல்லி காயப்படுத்தும் தன்மை கொண்டதாகவே இருக்கும். ஸோ இந்த இடத்தையும் இவங்க ரெண்டு பேரும் பார்க்கறதுங்கிறது சிறப்பில்லை. வேறு சுபர்களின் தொடர்பு இல்லாத நிலையில் குடும்பம் நடத்துவது, பொருளாதாரத்தை சந்திப்பது, சொன்ன வாக்கை காப்பாற்றுவது, அடிப்படை கல்வி கெட்டு போகிறதுங்கிற மாதிரி நிறைய ஒரு முக்கியமான நல்ல ஸ்தானங்கிறதுனால இது வந்து பாதிக்கப்படும். முகத்தில் அம்மை தழும்புகள் ஏற்படுவது, விபத்து கண்டங்களில் சிக்கிறது, அடிக்கடி வந்து உடம்புல தையல் போடுறது, அறுவை சிகிச்சை, இரத்த காயங்கள் போன்றவற்றையும் கொடுக்கும். மூன்றாம் இடம்ங்கிற தைரிய வீரிய செயல் ஸ்தானத்தை இந்த சனியும் செவ்வாயும் சேர்ந்து பார்க்கறதுங்கிறதும் நல்லதே இல்லை. இவங்க ரெண்டு பேர் பார்வை எங்கே கிடைச்சாலுமே நல்லது இல்லைங்கிறது தான் நிதர்சனமான உண்மை.
தேவையில்லாத துணிச்சல், அடிதடி, தீய நண்பர்கள், தீய சிநேகிதம், தீய பழக்க வழக்கங்கள், அதனாலேயே வாழ்க்கையில சிக்கல் உண்டாகிறது. சகோதர வர்க்கத்தோடு கடுமையான பகை பாராட்டுறது. மூணுல செவ்வாயும் சனியும் பார்த்துட்டு இருக்கிற ஜாதகங்களுக்கு தான் சொத்து கேஸு சொத்து கேஸுலாம் சகோதரர்கள் போடுவாங்க, அல்லது இவர்கள் சகோதரர் மேல கொலை வெறி தாக்குதல் நடத்திடுவாங்க அப்படிங்கிறது மாதிரியான அமைப்புகளை எல்லாம் கொடுக்கும். புகழை கெடுக்கும் ஸ்தானம் அப்படிங்கிறது மாதிரி இருக்கும். மூணாம் இடத்தை சனியும் செவ்வாயும் பார்க்கறது. இவங்க ரெண்டு பேரும் இணைந்து பார்த்தாலும் சரி, வேற எங்கெங்கேயாவது இருந்து பார்த்தாலும் சரி, இதை நான் முதல்ல உதாரணம் சொல்லிட்டேன், வேணும்னா இன்னொரு முறையும் சொல்கிறேன். இப்போ ஒரு சிம்மலக்கண jathagam, மூன்றாம் இடம் இது துலாம். இந்த துலாம் வீடு, இதில் வந்து பார்வையை மெயினாக கணக்கில் கொள்ளுங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து அங்கேயே இருந்தாங்கன்னா அது இன்னும் மோசம். மூன்றாம் இடத்துலேயே செவ்வாயும் சனியும் சேர்ந்து இருக்கிறாங்கன்னா இன்னும் கடுமையான மோசம் அப்படிங்கிறதையும் எடுத்துக்கொள்ளுங்கள். இப்போ ஒரு சிம்மலக்னம், சிம்மலக்னத்திற்கு வந்து உங்களுக்கு லக்னத்திலே சனி பகவான் இருக்கார். அப்போ மூன்றாம் பார்வையால் துலாத்தை பார்ப்பார். பகை பெற்ற பார்வை அப்படிங்கிறத இந்த இடத்துல எடுத்துக்கணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து மேசத்தில் இருக்காருன்னா அப்போ நேரடியாக பார்க்குறாரு. மீனத்தில் இருந்தால் எட்டாம் பார்வையால் பார்த்துட்டு இருப்பார். கடகத்தில் இருக்காருன்னா நாலாம் பார்வையால் பார்த்துட்டு இருப்பாருன்னு கணக்கில் எடுத்துக்கணும். ஸோ இந்த மாதிரியான கான்செப்ட். அதே மாதிரி சனிக்கும் வேறு பார்வைகள் உண்டுங்கிறதையும் ஞாபகத்தில் வச்சுக்கணும். நான்காம் இடத்தை பார்க்கும்போது கல்வி கெடும், தாய் சுகம் கெடும், சொத்து பத்து சுகங்கள் அரசாங்கத்தினால் தண்டிக்கப்பட வேண்டிய வாய்ப்பு இருக்கும். வாகன திருட்டு ஏற்படும், வாகன விபத்து ஏற்படும், உங்களுடைய முதலீடுகள் கரைந்து போகும். கஷ்டப்பட்டு நீங்கள் வாங்குற சொத்துக்களில் வில்லங்கம் உண்டாகும். தாயாருக்கும் உங்களுக்குமான உறவு நிலை சிறப்பாக இருக்காது. தாயாதி வர்க்கத்தோடும் எப்போ பார்த்தாலும் பிரச்சனைகள், பஞ்சாயத்துகள் ஏற்படும். அடிக்கடி உடல் நலிவையும் நீங்கள் சந்திக்க வேண்டியது வரும். காலபுருஷனுடைய எந்த வீடு உங்களுக்கு நாலாம் வீடாக வருகிறதுன்னு பார்த்து அந்த வீட்டுக்கு உண்டான உடல் பாகம் கெட்டு போகும். செவ்வாயும் சனியும் நாலாம் இடத்தை பார்த்தாங்கன்னா அறுவை சிகிச்சை தப்பாக போகிற வாய்ப்பு, தவறான வைத்திய சிகிச்சைக்கு மாட்டிக்கொள்ளக்கூடிய விதிகள் உண்டாகும். இன்றைக்கி கூட ஒரு பேப்பரில் ஒரு நியூஸ் பார்த்தோம். ஒரு கால்பந்த வீராங்கனை வந்து மோசமான சிகிச்சையினால் இறந்து போயிட்டாங்கிறது ரொம்ப வருத்தமான ஒரு செய்தியாக இருந்தது. இந்த மாதிரி ஜாதகங்கள் எல்லாம் ரிசர்ச் பண்ணிங்கன்னா இந்த அமைப்பு இருக்கும். நாலாம் இடத்தை வந்து பாவக்கோள்கள் பார்த்து அறுவை சிகிச்சை, மருத்துவம் போன்றவை செய்து கொள்ளும் போதே அதனால் பாதிப்புகளை உருவாக்குங்கிறது மாதிரியான ஒரு அமைப்பு. ஐந்தாம் இடத்தை செவ்வாயும் சனியும் சேர்ந்து பார்க்குறாங்க அப்படின்னா, சேர்ந்து அப்படிங்கிறது வேறு வேறு வீடுகளில் அமர்ந்தபடி இவர்கள் பார்க்கலாம்ங்கிறத மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன். புத்திர சந்தான விருத்தி கெடும், குழந்தை வந்து அபர்சன் ஆகக்கூடிய வாய்ப்பு, குழந்தை குறைபாடோடு பிறக்கக்கூடிய வாய்ப்புகள், குழந்தைகளுக்கு மன வளர்ச்சி உடல் வளர்ச்சி குறைவாக இருக்கிறது, குழந்தைங்களை நினச்சே நம்ம எப்பயும் ஏங்கிறது, பூர்வீக சொத்துக்கள் கெட்டு போகிறது, குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் கிடைக்காம போயிடுறது, குலதெய்வம் நம்ம பக்கமே திரும்பி பார்க்க முடியாத அளவுக்கு போயிடுறது, தவறான வழிகளில் நாம செல்றது, சூதாட்டத்தில் பெருசாக ஆசைப்படுறது, மற்றவர்கள் வளர்ச்சியை பார்த்து பொறாமைப்படுறதுங்கிற மாதிரி குணங்களை பூரா கெடுத்துருவாங்க. அந்த லக்னம் அஞ்சு ஒன்பதாம் இடங்களை இவங்க பார்க்காம இருக்கிறவங்க கொடுத்து வச்சோம். அடுத்து ஆறாம் இடத்தை இவங்க ரெண்டு பேரும் பார்க்கறது ஓரளவுக்கு பரவாயில்லன்னு சொல்லலாம். கடனை நிவர்த்தி செய்யும், நோயை நோயின் தன்மையை மாற்றி அமைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஆனாலும் விபத்து கண்டங்கள், நிரந்தரமான வேலை கிடைக்காத சூழ்நிலைகள் உருவாகும். கடன் வாங்கினா திருப்பி கொடுக்க வேண்டிய சூழ்நிலை வராதுங்கிறது மாதிரியான ஒரு அமைப்பை ஏற்படுத்தி தரும். அதனாலேயே நம்ம கடன் வாங்குற தகுதியை இழப்போங்கிறதையும் மறந்துடக்கூடாது.
ஏழாம் இடத்தை செவ்வாயும் சனியும் சேர்ந்தபடி பார்த்தார்கள் என்றால் திருமண வாழ்க்கை கெடும், கூட்டாளிகள் நிலை கெடும், சமுதாயத்துக்கும் உங்களுக்குமான உறவு நிலையில கடுமையான மன உளைச்சல்கள் ஏற்படும். ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணம் அல்லது திருமணமே நடக்காத தன்மை. இவங்க ரெண்டு பேரோட மெயின் வேலை என்னன்னா, உங்களுக்கு கிடைக்க வேண்டியதை கிடைக்காம பண்றதுதான். இது அப்படியே நீங்க யோசனை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் கிடைக்கணும், ஏழாம் இடம் வாயில நமக்கு என்ன கிடைக்கணும்? வாழ்க்கை துணை கிடைக்கணும், கொடுக்க முடியாது. நல்ல கூட்டாளி கிடைக்கணும், கொடுக்க முடியாது. இந்த சமுதாயத்துல உங்களுக்கான மரியாதை கிடைக்கணும், கொடுக்க முடியாது. புரியுதுங்களா? பங்குதாரர்கள் கொடுக்க முடியாது, பங்காளிகள் வழி ஆதரவு கொடுக்க முடியாது. இதுதான் கொடுக்க முடியாதுன்னு சொல்றதுக்கு தான் இந்த ரெண்டு பேரும் மெயின் கான்செப்ட்ல வருவாங்க. எட்டாம் இடத்தை இவர்கள் ஆயுள் பார்க்கும்போது ஆயுள் கண்டம் ஏற்படும், விபத்து கண்டங்கள் ஏற்படும், திடீர் உயிர் பிரிவு ஏற்படும், தூர தேசத்துக்கு போக வேண்டியது இருக்கும், தலைமறைவு வாழ்க்கை ஏற்படும், சிறை தண்டனை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்பு, செய்யாத குற்றத்துக்கு பழியை சுமந்து வாழ்நாள் முழுக்க ஓடி ஒளிய வேண்டிய சூழ்நிலைகளை உருவாக்கிடுவாங்க. ஒன்பதாம் இடத்தை இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பார்க்கிறாங்க. பாக்கியஸ்தானம் அதிர்ஷ்டமே இல்லை, என்ன அப்பாவால் அஞ்சு அஞ்சு பைசா பிரயோஜனம் இல்லை, உயர்கல்வி பெறுவதில் தடைகள் ஏற்படும், தூரதேசத்தில் போய் தனிச்சு வாழ வேண்டிய சூழ்நிலைகளை உருவாக்கிறோம், குடும்பத்தை பிரிஞ்சுட்டு பரதேச வாசம் போகிறது. முப்பது வருஷமா துபாயில் இருக்கான் தம்பி, இருபது வருஷமா மலேசியாவில் இருக்கான் தம்பி, குடும்பத்தை போய் பார்க்கவே முடிய மாட்டேங்குது, போனால் ரெண்டு நாளில் சண்டை வந்துடுது, திருப்பி வர வேண்டியதாயிருதுன்னு சொல்கிறவங்களுக்குலாம் அந்த ஒன்பதாம் இடத்தை சனியும் செவ்வாயும் சேர்ந்து பார்த்துட்டு இருப்பாங்க. பத்தாம் இடத்தை இவர்கள் பார்க்கும்போது தொழில் மன திருப்தி இல்லாத நிலை, ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் அமைவது, எதிலும் நிரந்தரமற்ற தன்மை ஏற்படுவது, தனது உத்தியோகத்தை துச்சமென மதித்து தூக்கி எறிஞ்சிட்டு வந்துடுறது, மேலதிகாரிகளோடு ஒத்து போகாமல் போயிடுறது, பட்டம் பகல் புதவி ப பட்டம் புகழ் பதவி அந்தஸ்து போன்றவை கிடைக்காமல் போய்விடும் வாய்ப்புகள், முதலீடு போட்டால் கரைஞ்சு போய்விடக்கூடிய சூட்சுமங்கள் உருவாகும். பதினோராம் இடத்தையும் இந்த செவ்வாயும் சனியும் பார்க்கிறார்கள்ங்கிற போது புகழ் கெடும், அந்தஸ்து கெடும், லாபம் கெடும், பொருளாதாரத்தில் முன்னேற்றம் இல்லாத சூழ்நிலை உருவாகும், அபிலாசைகள் பூர்த்தியாகாது, திருமண பந்தங்கள்ல முரண்பட்ட பந்தங்கள் ஏற்படும், சம்பந்தம் இல்லாத உறவை கெடுக்கக்கூடிய வெளியில சொல்ல கூச்சப்படக்கூடிய மாதிரியான தொடர்புகளை உருவாக்கி அதன் மூலம் உங்களை அசிங்கத்துக்கும் அவமானத்துக்கும் உருவாக்கிவிடும், குற்றச் செயல்களில் ஈடுபட வைக்கும். பன்னிரெண்டாம் இடம் அயன சயன போக சுகம்னு சொல்லக்கூடிய மோட்சஸ்தானத்தை இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பார்க்கும்போது தூரதேசத்தில் வசிக்க வைக்கும், சிறைப்பட வைக்கும், தூக்கத்தை கெடுக்கும், விரய செலவுகளை நிறைய கொடுக்கும், விபத்து கண்டங்களை கொடுக்கும், உடலில் இருந்து உறுப்புகளை வெட்டி எடுக்க வேண்டிய சூழ்நிலைகளை தந்துவிடும் அமைப்பாகும். ஸோ எந்த இடத்தை இவர்கள் பார்த்தார்கள் என்றாலும் கெடுபலன்களையே மிகுதியாக தரும் அமைப்பு இருக்கும். இதிலிருந்து மாறுபடக்கூடிய வழிங்கிறது அந்த வீட்டில் ஏதாவது ஒரு சுபகிரகம் இருக்கிறது, அல்லது அந்த வீட்டை வேறு ஒரு சுபகிரகம் பார்த்தபடி இருப்பது, அல்லது இவர்களே அந்த வீட்டுக்கு சுபர்களாக இருப்பது. செவ்வாயும் சனியும் சில வீடுகளுக்கு சுபர்களாக இருக்காங்க இல்லையா? கடக லக்னம் சிம்ம லக்னத்திற்கு செவ்வாய் முழு சுபராகிறார், ரிஷப லக்னம் துலா லக்னத்திற்கு சனி பகவான் முழு சுபராகிறாருங்கிற போது இந்த லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு அந்த மாதிரியான பார்வை பெறும்போது அந்த அளவுக்கான கடுமையான பலன்கள் இருக்காது என்று கூறி மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்புடன் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு ஜோதிடர் ஸ்ரீராம்ஜி. நன்றி, வணக்கம்.